எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஏஷியன் கண்ட்ரிலே, அதாவது உலகத்திலே ரொம்ப லென்த்தான பீச்சு ரெண்டாவது இடம் மெரினா பீச்சு. இது வந்து பட்டினப்பாக்கம் பீச்சு. பட்டினப்பாக்கத்துக்கும் மெரினாவுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டெல்லாம் கிடையாது. லைட் ஹவுஸ்க்கு இந்த பக்கம் பட்டினப்பாக்கம், லைட் ஹவுஸ்க்கு அந்த பக்கம் மெரினா, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம இங்கே எங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நிலவொளி கடற்கரை உணவகம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக வந்தோம். நல்லா ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி லைட்டாக கால் நினச்சிட்டு போயிடலாம். ஸோ நான் கால் நினைக்கிறத வந்து உங்களுக்கும் காட்டணும் இல்லையா? ஸோ வந்துட்டு உங்களுக்கும் காட்டுறேன் வாங்க. ஓகே ரைட், கால் நினச்சிட்டேன். ஆடியோ பிக்கப் ஆகுதா இல்லையான்னு தெரியல. நல்லா செம்மையாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது. ஏற்கனவே நான் இந்த பட்டினப்பாக்கத்தை பற்றி, சீ ஃபுட்டு பற்றி வீடியோ போட்டிருக்கேன். பட் இப்போ இன்னொரு வாட்டி எனக்கு வரணும்னு தோணுச்சு, அதனால் நான் வந்து இங்கே இப்போ வந்திருக்கேன். நீலவழி கடற்கரை உணவகம், அது ஆப்போசிட்டில் தான் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த அக்கா கடையில் தான் நான் வந்து சாப்பிட போகிறேன். அந்த அக்கா கடையில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம போய் அந்த அக்காகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க போகலாம்.
எல்லா கடையிலையும் மீன் குழம்பு, சாம்பார், ரசம் இருக்கும். ஆனால் நம்ம கடையில் வந்து டெய்லி ஒரு எக்ஸ்ட்ரா குழம்பு வைப்போம். எறா தொக்கு, நண்டு குழம்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டே இருப்போம். சைட் டிஷ்ஷுங்க நாங்கள் வந்து அன்னன்னைக்கு செய்கிறதுனால எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறதுனால எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி ஒரு சைடு சொல்கிறவங்க 3 4 சொல்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இப்போ வியாபாரம் நல்லா ஸ்பீட்டாகி போயிட்டுருக்கு.
எங்களுக்கு எந்த குறையும் இல்லை, எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. எறா, கடமா, நண்டு, சொறா புட்டு, நெத்திலி மீன், வஞ்சிரம், வவ்வால், சங்கரா, பாறை, ஐலா, ஷீலா எல்லாமே இருக்கும். இலிப்பூச்சி மெயினாக ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம கடையில். அது ரொம்ப மெயினாக சாப்பிடுவாங்க. மற்றபடி எல்லாமே நார்மல் தான். இந்த வியூ ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும்.
எனக்கு எல்லா ஐட்டமும் நான் சாப்பிட போகிறேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க.
நல்லா டேஸ்ட்டாக பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக யார் கேட்டாலும் நாங்கள் எல்லாமே செஞ்சு கொடுக்குறது தான் நாங்கள் இருக்கோம்.
ஓகே, ஒவ்வொரு ஐட்டமாக வந்துருச்சு. வேறு என்ன இன்னும் இல்லை? 5 ஐட்டம் இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் ஒன்று வருதா?
கடமா.
ஓகே, ரைட், சூப்பர்ண்ணா. மீனா இதை சாப்பிட்டு சொல்கிறேண்ணா. பாறை இருக்குதா? சொரா புட்டி, நண்டு, எறா, நெத்திலி. ஸோ இந்த 4 ஐட்டம் ஃபஸ்ட்டு வந்துச்சு. இதை நான் சாப்பிட போகிறேன், அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். என்ன மீன் தெரியுதா? பாறை. இதை பாறை மீன். சரி, முதல்ல வந்து நம்ம வந்து எறாவை ட்ரை பண்ணுவோம். எறா தான் வந்து ரொம்ப நேரமாக வெயிட்டிங்கு. வந்து பார்த்திங்கன்னா எறா வந்து எறா இது வந்து பார்த்திங்கன்னா செமையாக மசாலாலாம் போட்டு சூப்பராக இருக்கு. டேஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்குது. நான் எப்பவுமே எறா வந்து பெருசாக வாங்கி சாப்பிடுவேன். இந்த கடையில் வந்து சின்ன சின்னசாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கும் நல்லா இருந்ததா. இது நான் ட்ரை பண்ணதில்லை. எப்போயுமே பெரிய எறா தான் சாப்பிடுவேன் நான். என்ன ஒரு விஷயம்னா, ஒவ்வொரு பிளேட்டுமே தனித்தனியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. சில கடையிலலாம் வந்து மொத்தமாக ரெடி பண்ணி வைப்பாங்களா, இங்கே வந்து ஒவ்வொரு பிளேட்டுக்குமே தனியாக வெங்காயம் போட்டு தவாவில் போட்டு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இன்னும் செம்மையாகுது. இதில் ஸ்பெஷல் என்னென்னா மேலே போட்டிருக்கிற மசாலா தான். சொரா புட்டு மேலே இருக்குது பாருங்க. இந்த சொரா புட்டு மேலே வந்துட்டு மசாலா இருக்குது பாருங்க, அதுதான்.
எறா வந்து சில இடத்துல பெரிய எறா வந்து ஒரு மாதிரி சாப்பிடவே கறி மாதிரி இருக்கும். இது வந்து கறி மாதிரி இல்லை, இந்த வட்டலாப்பம் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இது. எறா காலி. சுறா புட்டு நிறையா காமெடியிலலாம் கூட யூஸ் பண்ணுவாங்க, சுறா புட்டு சாப்பிட்டுக்கிறியா அப்படின்ட்டு. சுறா புட்டு நீ சாப்பிட போகிறேன் பாருங்கள். ஆக்சுவலி இந்த சுறா புட்டு வந்து நான் நிறைய டைம் பார்த்து சாப்பிடாம விட்டு போயிட்டுக்கிறேன். இது சுறா புட்டுன்றதே எனக்கு ரொம்ப நாளாக தெரியாமல் இருந்தது. என்ன விஷயம்னா, நம்ம முட்டை பொரியல் மாதிரியா இருக்கும். நான் நிறையா வாட்டி பார்த்துட்டு பார்த்து முட்டை பொரியல் கூட விற்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிடாம போயிட்டுக்கிறேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இது சுறா புட்டு இப்படி தான் வரும் அப்படின்ட்டு. இந்த மசாலா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் ஒரு பிளேட் சாப்பிட்டேன், ஆனால் காரம் அவ்வளோவா இல்லை. பர்ஃபெக்டாக காரமும் உப்பு மசாலா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. சுறா புட்டு வந்து அதிகமாக மசாலா சேர்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மேலே தூவுற பொடி இருக்குல்ல, அந்த பொடி தான் ஒரு மசாலாவே. எப்போ நார்மலாக வெங்காயம் தக்காளி பூண்டு இந்த இதெல்லாம் சேர்ப்பாங்க, அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. சுறா புட்டு வந்து ஆக்சுவலி வந்து அவிச்சிட்டு இட்லி குண்டால போட்டு அவிச்சிட்டு போட்டு கிளறி பிச்சு போட்டு இதே மாதிரி வந்து சுறா புட்டு இப்படி செய்கிறோமா. மலேசியாவில் வந்துட்டு முத்தப்பான்னு ஒரு ஐட்டம் இருக்குது. இந்த முத்தப்பாவில் வந்துட்டு கோழியெல்லாம் பிச்சு போட்டு பரோட்டாக்குள்ளே வச்சு தருவாங்க. அது இப்போ இங்கே வந்து சிக்கன் பரோட்டான்னு விற்கிறாங்க. பட் அதனோட பேர் வந்து முத்தப்பா. சூப்பராக இருக்கும். அந்த முத்தப்பாங்கிற ஐட்டத்தில் கூட வந்துட்டு மட்டனு, சிக்கனு, பீஃபு, ஃபிஷ்ஷில் வந்து சாடின்னு ஒரு ஃபிஷ் இருக்குது. அது ஆக்சுவலி வந்து அந்த டப்பாவில் வரும். இக்கான் சாடின், இக்கான்னா மீன், சாடின்னு சொல்லிட்டு ஒரு டப்பா ஒன்று வரும். அந்த டப்பாவில் இருக்கிற மீனை வந்து பரோட்டாவில் போட்டு தருவாங்க. அதுவுமே சூப்பராக இருக்கும். முடிஞ்சே. அடுத்து வந்து நண்டு. பேசிகிட்டு இருக்கும்போதே பாறை ரெடி ஆயிடுச்சு. நண்டு எப்படி இது நண்டு, இது எப்படி சாப்பிட்றதுன்னு தான் தெரில. நான் இது வரைக்கும் நண்டு சாப்பிட்டதே இல்லை.
இந்த கொடுக்கு பெருசாக இருந்துச்சுன்னா கறி மாதிரி நோண்டி தின்னலாம். சின்னதாக இருந்துச்சுன்னா கடிச்சு மென்று துப்ப வேண்டியதுதான். இது ஃபிஷ்ஷில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நண்டை கடிச்சு உரியிறது தாங்க செம்மட்டை முருங்கை மாதிரி இருக்குது. வேறு லெவலில் இந்த கொடுக்க வச்சுருந்தேன்னு எல்லாரையும் கடிப்பேன். நண்டோட பாடி பாடி சோடா தெரியுதா? லட்டு பீஸு ஜூஸு, நண்டுலேருந்து ஜூஸு. நண்டு தான் கொஞ்சம் காரமாகுது. என்ன மேட்ருனா, நண்டு வந்து செதை பீஸு வந்து அவ்வளோவா இருக்காது, பெரிய நண்டாக இருந்தால் இருக்கும். இந்த செதை பீஸோட கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் தான் அதை உறிஞ்சி நல்லா அந்த செதை பீஸ் கொஞ்சம் தான் இருக்கும். அதனால் உறிஞ்சி சாப்பிட்றதுக்கு அந்த கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இது கறி மாதிரி இருந்துச்சுன்னா இவ்வளோ இது தேவை கிடையாது. நண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டுக்கு வந்து பெரிய நண்டாக இருந்துச்சுன்னா 1.5 வரும், சின்ன நண்டாக இருந்ததுன்னா 3 வரும். ஸ்டார் ஒர்க்ஸில் தான் போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த நண்டை உடைக்கிறதுக்குனே ஒரு கட்டிங் பிளேயர் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அது எப்படின்னா நம்ம கட்டிங் பிளேயர் மாதிரியே கொரடு மாதிரியே இருக்கும். உடச்சி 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 தின்னுட்டு இருக்கணும். ஏன்னா பெரிய நண்டாக இருக்கும். இந்த நண்டுக்கு நம்ம பல்லே போதும்.
நண்டு க்ளோஸ். பாறை மீனை அப்படியே செம்மையாக இருக்குது. திருநெல்வேலி அல்வா இருக்குல்ல, அதை விட சாப்பிட்டாக்குது. சான்ஸே இல்லை. தாம்பரத்தில் எப்பயுமே தள்ளுவண்டி கடைக்காரங்க போடுவாங்க, சின்ன சின்ன மீனாக போடுவாங்க. இவ்வளோ பேர் மீன், இதை விட பெரிய மீன் இருக்கே. பட் ஆனால் ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு இந்த மீன் போதும். அந்த அக்காட்ட போய் சொல்லணும் நாளைக்கா, நேற்று நான் ஒரு மீன் சாப்பிட்டேன், அந்த மீனை பாருங்கள். அந்த அக்காட்ட டேஸ்ட் செம்மையாக இருக்கும். மதியான சாப்பாடு அந்த அக்கா கடையில் தான். நீங்களும் சாப்பிடுங்க. எலுமிச்சை பழம் காம்பினேஷன் செம்ம. எலுமிச்சை பழமும் கொஞ்சோண்டு வெங்காயமும் கொடுத்தாங்க. நான் மீன் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன். பாதி தான் தின்ன முடிஞ்சுது. இந்த மீன் மண்டை, இந்த மீன் மண்டையை சாப்பிட்றதுனாலே ஒரு கஷ்டமான காரியம். வீட்டில் எங்கள் அம்மா இந்த மீன் மண்டையை தான் விடாமல் சாப்பிடுவாங்க. அது என்ன தான் இருக்குன்னே தெரியாது. இதில் ஓடு நிறையா இருக்குது. நெத்திலி, இந்த நெத்திலி இருக்குதா, இந்த நெத்திலி வந்து முள், இந்த வால் எல்லாமே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு மொறு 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 மொறுன்னு பண்ணிட்டாங்க. இப்போ நமக்கு வந்து சாப்பாடு வந்துச்சு. ஆவி பறக்க பறக்க கொடுத்துக்கிறாங்க. ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு கருவாட்டு தொக்கு கொடுத்துருக்காங்க. கருவாட்டு தொக்கு முதல்ல ட்ரை பண்ணுவோம். நெத்திலி சாப்பிட்லான்னு பார்த்தேன், சரி பசி எடுத்துச்சு. சரி ரைட் ஓகே. முதல்ல தக்காளி தொக்கு மாதிரியே இருக்குது, ஆனால் மீன் வாசனை அடிக்குது. இதுக்கு பேர் தான் கருவாட்டு தொக்குன்னு நினைக்கிறேன். தெரியுதா? கருவாட்டு தொக்கு.
அப்பா, கருவாடு தொக்கு. இதுலேயும் மீன் இருக்கு, ஆனால் கருவாட்டு மீன். ஆகா, சில பேர் மீன் குழம்புல மாங்காய் போடுவாங்க, முருங்காவும் போடுவாங்க. கூட கோஸ் பொரியல் கலந்து வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நெத்திலி நல்லா சாப்பிட்டேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது. கிரேப்பு. வாடி. என்ன மக்களே, இன்றைக்கி வந்து கடலுக்கு வந்தோம், காலை நினச்சோம், போய் நிலவெளியில் சாப்பிட்டோம். இன்றைக்கி மறுபடியும் காலை நினச்சிட்டு வீட்டுக்கு வண்டியை கட்ட வேண்டியது தான். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை நல்லபடியாக சந்திக்கிறேன். எல்லாரும் பத்திரமா இருங்க. டாட்டா, பாய் பாய். ஓகே.